வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் கேள்வி. புதிய அரசியல் அமைப்பின் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும், மனோ கணேசன் தெரிவிப்பு. காணாமல் போனோர் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் ஆக்கப்பட்டுள்ளது, நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். நீண்ட காலமாக சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
இந்த நாட்டின் இன ஒற்றுமை, மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை, சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்களுள் சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக எம்மிடம் கோரி வருகின்றனர். அதில் ஒன்று, தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? இரண்டாவது, மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? நான்கு, மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா?
இந்த நிலையில் கேள்விக்கு பதிலளித்த நீதி அமைச்சர் ஒரு வார காலத்திற்குள் இதற்கு பூரணமான பதிலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் எனவும் அவர்களின் பெயர்களை எனக்கு வழங்கினால் நான் விசேட கவனம் செலுத்துவதுடன் இதற்குரிய பதிலையும் வழங்குவேன் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு அதற்காக 144 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கை காணாமலாக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவின தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஏதேனும் பிரச்சினைகள் தோற்றம் பெற்றால் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஒன்றிணைந்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அமைப்பார்கள். ஆணைக்குழு அமைக்கப்பட்டது ஒரு செய்தியாக குறிப்பிடப்படும். ஆனால் குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கைகள் எதுவும் வெளிவராது. 2016ஆம் ஆண்டு முதல் பிரதானமாக 14 ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அரச நிதி மோசடி தொடர்பில் ஆராய்வதற்காக 662.34 லட்சம் ரூபாய் செலவில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இறுதியில் இந்த குழுவின் அறிக்கையும் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் போனோர் தொடர்பான ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதற்கும் 144.56 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கை கிடைக்கவில்லை. அதுவும் காணாமலாக்கப்பட்டுள்ளது. நியமிக்கப்பட்ட 14 ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்களுக்காக மொத்தமாக 5301 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழுக்கள் முறையாக அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. ஆனால் 2022 மே 9 சம்பவம் தொடர்பில் மாத்திரம் துரிதமாக விசாரணை செய்து துரிதமாக அறிக்கை சமர்ப்பித்து நட்டஈடும் செலுத்தப்பட்டுள்ளதென அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகளை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி யாழ் தீவக மீனவ அமைப்புகள் இணைந்து கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் தமது போராட்டத்தினை ஆரம்பித்த போராட்டக்காரர்கள் யாழ் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி ஆணையாளரிடம் மகஜர் ஒன்றினை கையளித்துள்ளதோடு அதனைத் தொடர்ந்து யாழ் இந்திய துணை தூதரகத்தினை சென்றடைந்து அங்கு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதன்போது யாழ் போலீஸ் நிலைய தலைமையக பொறுப்பதிகாரி இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகளை சந்தித்து மகஜர் ஒன்றினை வழங்குவதற்கு போராட்டக்காரர்களுக்கு அனுமதி வழங்கியதாகவும் இதனை அடுத்து போராட்டக்காரர்களில் சிலர் இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகளை சந்தித்து மகஜர் ஒன்றை கையளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போராட்டக்காரர்கள் வருகை தந்த பாதைக்கு போக்குவரத்து போலீசார் கடுமையான பாதுகாப்பினை வழங்கியதோடு போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள் சகிதம் வருகை தந்து இந்திய தூதரகத்திற்கு கடுமையான பாதுகாப்பினை வழங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாம் மேற்கொள்ளும் அமைதி வழி போராட்டமானது இந்திய அரசுக்கு எதிராகவோ அல்லது இந்திய மக்களுக்கு எதிராகவோ இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்பதை ஐயமில்லை. கலை, கலாச்சார, வரலாற்று ரீதியான எமது உறவுகள் என்றும் நிலையானவை. ஆனால் நாம் அன்றாடம் வாழ வழியின்றி நடைபெறும் இச்செயற்பாடு காரணமாக எமக்கு இடையான இடைவெளி அதிகரித்து விடுமோ என்ற அச்சம் மேலெழுந்துள்ளது.
எமது வளங்களை அழித்து இல்லாமல் செய்துவிட்டு மீனவர் சமூகத்தையும் நாட்டின் பொருளாதாரத்தை எவ்வாறு திருப்தி செய்ய முடியும்? கடந்த சில நாட்களாக காணப்படும் அத்துமீறிய உள்நுழைதல் மற்றும் மீன்பிடியில் ஈடுபடுதல் காரணமாக பல லட்சக்கணக்காக நட்டம் ஏற்பட்டுள்ளதோடு உளவியல் ரீதியாக பல குடும்பங்கள் உயிரை மாய்க்கும் நிலையில் உள்ளன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எமது மக்கள் தங்களின் வாக்குறுதிகளை ஏற்று எமது கடல் வளம், பொருளாதாரம், மாணவர்களின் கல்வி பாதுகாக்கப்படும் என்பதை நம்பி இப்புதிய அரசிற்கு பெருமளவில் வாக்களித்து தற்போது நாம் ஏமாற்றப்பட்டுள்ளோமோ என்பதனை உணர்ந்ததன் விளைவே இன்று நாம் வீதிக்கு இறங்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இலங்கையில் இருக்கும் எல்லை தாண்டுபவர்கள் மீதான சட்டத்தை இறுக்கமாக நடைமுறைப்படுத்தி எல்லை தாண்டும் இந்திய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு இலங்கை குடிமக்கள் என்ற வகையில் உரிமையோடும் அன்போடும் தங்களை கோருகின்றோம்.
புதிய அரசியல் அமைப்பு அமைக்கப்பட வேண்டும். அதன் மூலமே நாட்டின் இன பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னர் அரசியலமைப்பு பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதென தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில்,
புதிய அரசியலமைப்புகள் தேவை. அது மூலமாகத்தான் நாட்டிலே இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். வெறுமனே பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பிறகுதான் அரசியல் பிரச்சனை தீர்வு காண முடியும் என்று சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடு அல்ல என்பதை கூறி வைக்க விரும்புகிறேன். அதே போல ராமலிங்கம் நண்பர் அவர்கள் பேசும்போது சொன்னார், அமைச்சர் அவர்கள் சொன்னார், சாபக்கேடு பற்றி பேசினார். உண்மைதான். மலையக மக்களை பொறுத்தவரையிலே 75 76 வருட சாபக்கேடு அல்ல, எங்களை சாபக்கேடு 200 வருட சாபக்கேடு உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல் 125 வருடங்களே வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்தது. அதுக்கு பிறகு கருப்பு வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மலையகத்தை பொறுத்தவரையில் இன்றைய நிலைமை என்னவென்றால், யதார்த்தம் உங்களுக்கு தெரியும். அங்கே நீங்கள் பேசும்போது சொன்னீர்கள், ஒரு சிஸ்டம் முறைமை எப்படி இருக்கிறது, முறை மாற்ற வேண்டும். அதை விடுத்துவிட்டு தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளை, அமைச்சர்களை, எம்பிக்களை, அரசியல்வாதிகளை, தொழிற்சங்கங்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு போய் பிரயோஜனம் கிடையாது. அது முறை அல்ல. ஆகவே எல்லோரும் சேர்ந்து சிஸ்டத்தை மாற்றுவோம். உங்கள் மக்களால் வந்திருக்கிறீர்கள், மாற்றுங்கள். நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிறோம், மாற்றுவோம். அதை அவ்வளவு சொல்ல வேண்டும்.
வைத்திய ஊழியர்களுக்கான சலுகைகள் மற்றும் மேலதிக சேவைக்கால கொடுப்பனவு குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தாதியர்கள் ஒரு மணி நேர கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள புதிய வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள போதும் வைத்திய ஊழியர்களுக்கான சலுகைகள் மற்றும் மேலதிக சேவைக்கால கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளதாக தாதியர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்ததை தொடர்ந்து கடுமையான போராட்டங்களின் பின்னர் வைத்திய ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டது. இந்நிலையில் அரசாங்கம் இவ்வருடத்துக்கான புதிய வரவு செலவு திட்டத்தில் சம்பளத்தை அதிகரித்து கொடுப்பனவுகளை குறைத்து நியாயமற்ற முறையில் செயற்படுவதாக அரச தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அரச தாதியர் சங்கத்தின் யாழ் போதனா வைத்தியசாலை கிளையின் தலைவர் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
வரவு செலவு திட்டத்தில் வந்து ஒன்றுங்கள் 160ஆக பிரிக்கப்பட்டு தந்த ஓட்டு ரேட் வந்து ஒன்றுங்கள் 200ஆக குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் டே ஆஃப் மற்றும் பிஹெச் பேமெண்ட்டுகள் வந்து ஒன்றுங்கள் 20ஆக வழங்கப்பட்டது. இப்போ ஒன்றுங்கள் 30ஆக பிரிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அதோட பதவி உயர்வு காலம் வந்து கிரேட் 3லேருந்து கிரேட் 2க்கு 5 வருடங்களும், கிரேட் 2லேருந்து கிரேட் 1க்கு 10 வருடங்கள், 5 7 வருடங்களுமாக இருந்தது. தற்போது 10 மற்றும் 11 வருடங்களாக டோட்டலாக 21 வருடங்கள் செல்லுது ஒரு நர்சிங் ஆஃபீஸர் கிரேட் 1க்கு போகிறது. சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் வெளிப்படையாக பார்க்கொள்ள சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளால பார்க்கொள்ள சம்பளம் குறைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது.
2025ஆம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் மார்ச் 28ஆம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலம் அனுப்பலாம் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் நேரில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட மிக அதிகளவானவர்களை கனடா கடந்த வருடம் நாடு கடத்தியுள்ளதென ட்விட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் வரை கனடா நாடு கடத்தியவர்களின் எண்ணிக்கையை வைத்து பார்க்கும்போது 2015ஆம் ஆண்டின் பின்னர் கடந்த வருடமே கனடா அதிகளவானவர்களை நாடு கடத்தியுள்ளமை புலனாகின்றது. நாடு கடத்துவதற்காக அதிகளவு நிதியை கனடா அரசாங்கம் கடந்த வருடம் ஒதுக்கியிருந்தது. புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு சர்ச்சையை எதிர்கொண்டிருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதை தீவிரப்படுத்தியுள்ளது. 2020 முதல் புகலிட கோரிக்கைகளை பதிவு செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாகவே நாடு கடத்தல்களை தீவிரப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதென கனடாவின் எல்லை முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். காலியில் நடைபெற்ற இலங்கைக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகள் முடிவில் மெட் குனேமானின் பந்துவீச்சு பாணி தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரில் இருந்து சர்வதேச போட்டிகளில் பந்து வீச அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக தடையை நீக்கி ICC அவருக்கு தொடர்ந்து பந்து வீச அனுமதி அளித்துள்ளது. ICC-னால் மெட் குனேமானின் பந்துவீச்சு பாணி தொடர்பாக நடத்தப்பட்ட பரிசோதனைகளின் போது அவரது அனைத்து பந்து வீச்சுகளும் விதிகளுக்கு உட்பட்டதாக இருந்துள்ளது. இடது கை சுழல் பந்து வீச்சாளரான மெட் குனேமான் பந்து வீசும் போது அவரது முழங்கை நீட்டிப்பு 15 பாகைக்குள் இருந்தமை இந்த பரிசோதனையின் போது தெரிய வந்துள்ளது. 2017இல் இருந்து தொழில்முறை கிரிக்கெட் விளையாட்டில் ஈடுபட்டு வரும் குனேமானுக்கு எதிராக இதற்கு முன்னர் ஒருபோதும் எந்தவித புகாரும் செய்யப்பட்டிருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் கேள்வி. புதிய அரசியல் அமைப்பின் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும், மனோ கணேசன் தெரிவிப்பு. காணாமல் போனோர் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் ஆக்கப்பட்டுள்ளது, நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.